அம்மா சொல்லு, அம்மா சொல்லு, அம்மா சொல்லு, அம்மா. என்னையா கண்ணுக்குட்டி அம்மா சொல்ல மாட்டேங்குது, தமிழ்நாடே சொல்லுது.
அத சொல்லலாம் எங்க இட்டாண்ட.
அப்படியா? அது வேற ஒண்ணும் இல்லையா, தொண்டையில கட்டி வந்திருக்கு, அது மருந்து கொடுத்த கரைச்சிடலாம். அப்போ மருந்துக்கு ஒரு 50, மேற்கொண்டு ஒரு 50 ரூபாய் வை.
யோ, இது தர்மாஸ்பத்திரியா?
யோ, எனக்கு இதுதான் தர்மா. கோயம்புத்தூர் ஆஸ்பத்திரி போய் பாரு, என் கொடி இன்னும் பறந்துகிட்டே இருக்குது. வை.
என்ன சார் அநியாயம்? இதே தேசிங் டாக்டர் தான் துட்டு வாங்குவாரா?
ஐயோ, ராதா தேசிங் இருந்தாவே நான் வாங்குவேன்யா. வை கொடு போ.
சார் வணக்கம் சார்.
நெக்ஸ்ட்.
எஸ்.
யாரு எல்ஐசி ஏஜென்ட்டா?
இல்ல, சீக்ரெட் ஏஜென்ட்.
கையை என் மேல கட்டியிருக்க?
இது என்னுடைய கை. பின்னாடியும் கட்டுவேன், முன்னாடியும் கட்டுவேன், சைட்லயும் விட்டு ஆட்டுவேன்.
என்ன ஏடா கூடமா பேசுற? அம்மா, உன்னுடைய கேஸ் என்ன? ஆடா மாடா கோழியா?
இல்ல, பன்னி.
பண்ணியா? பண்ணிக்கு என்ன?
ஒரு பன்னிக்கு பாட கட்டணும்.
பண்ணி எங்க?
இதோ உட்கார்ந்துருக்கு.
நக்களா?
நக்கிறது நாயோட வேலை, முக்கிறது மாட்டோட வேலை, கணக்கிறது கழுதையோட வேலை, கொத்துறது கோழியோட வேலை.
அப்ப உனக்கு என்ன வேலை?
இதுங்களுக்கெல்லாம் சிகிச்சை கொடுக்கிறது நான் தான் டாக்டர் தேசிங்கு.
அப்படின்னா? டாக்டர்
ஏய், ஏன் ஷூலே சவுக்குற?
தெரியாம பண்ணிட்ட, மன்னிச்சிருக்கு டாக்டர்.
அப் அப். நீதானே புதுசா வந்திருக்கிற அட்டெண்டர்?
ஆமா.
உன் பேர் என்ன?
அலெக்ஸ்.
அதன மூக்கு கீழே பெருசா ஒரு ஓப்பனிங்.
வாயி.
அதெல்லாம் மிருகத்தை காட்டாத, பயந்துற போகுது.
சார் சார் சார், இந்த ஆளு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கேட்கறார் சார். என்னிட்டே 50 ரூபா அதிகமா இதை பாருங்க சார்.
Stop, shut up. இது கவர்மெண்ட் ஹாஸ்பிடல், இங்க தான் ட்ரீட்மெண்ட் நல்லா இருக்கும். இதே உன் பிராணிய பிரைவேட் ஹாஸ்பிடலுக்கு எடுத்துட்டு போனீங்கன்னா அங்க ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் புடுங்குவாங்க. அந்த எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டை இனிமே நீ இங்க கொடுத்தாகணும். அவன் என்ன கேக்குறானோ அந்த அமௌண்ட் நீ கொடுத்தே ஆகணும். போ. ஏய், Collection எடுத்துட்டு உள்ளவா.
Thank you doctor. Thank you.
It's all right. N pant கிழிஞ்சிருச்சோ?
Voice sound.
S,
இன்னைக்கு கலெக்ஷன்
இதானா? அதுல 100 ரூபாய் எவ்வளவு இருக்கு பாரு.
100 ஒரு ரெண்டு இருக்கு சார்.
இந்த பக்கம் வை. 50 எவ்வளவு இருக்கு பாரு.
50 இவ்வளவு இருக்கு சார்.
அவ்வளவுதானா? அங்க வை.
இவ்வளவுமா?
உன் பக்கம் வை. சொன்னது செய். 20 ரூபா இருக்கா?
10 ரூபாய் இருக்கு சார்.
10 எவ்வளவு இருக்கு?
இவ்வளவு இருக்கு சார்.
உன் பக்கம் வை.
என் பக்கமா?
வேற என்ன சேஞ்ச் எவ்வளவு இருக்கு பாரு.
கொஞ்சம் சேஞ்சு சார், கொஞ்சம் துளியுண்டு.
அங்க.
இது என் பக்கமா?
அச்சியா?
ஆ சார், ஒன்றும் இல்லை.
வேற ஒண்ணும் இல்லையா? இப்ப அதெல்லாத்தையும் தூக்கி இங்க வை.
இவ்வளவு வேணுமா?
சொன்ன செய் வை. நவுத்து நவுத்து, சீக்கிரம் வையா. டியூட்டி முடிஞ்சுதா?
முடிஞ்சிருச்சு.
ஆ, ஃபுல்லா.
ம்.
இந்தா.
உங்களுக்கு டீ வாங்கிட்டு வரட்டுமா சார்?
இல்ல இல்ல, இதான் உன் ஷேர், கிளம்பு.
5 ரூபாய் ஒரு ஷேரா?
ஆமா.
இதுக்காகவா என் பொண்டாட்டி பிள்ளை நகையில அடமானத்துக்கு வச்சு கோயம்புத்தூர்ல டிரான்ஸ்பர் வாங்கிட்டு மெட்ராஸுக்கு வந்தேன்.
கோ, வெளிய போ. போயா.
போறேன். வணக்கம் சார்.
வணக்கம். வாயா அலெக்ஸ், என்ன பழத்தட்டோட வந்திருக்கிற? வீட்ல ஏதாவது விசேஷமா? இது யாரு, உன் கடைசி பையனா? இவனுக்கு கல்யாணமா?
ஐயோ, இவரு என் மாமனாரு.
தம்பி, 10 ரூபா கமிஷன் வந்துன்னு வச்சுக்கோ, 9 ரூபா நீ எடுத்துக்கோ, 1 ரூபாய் இவங்கிட்ட கொடுத்துரு, பாவம் பழிச்சு போட்டோம்.
ம் ம் ஒத்த பைசா கூட தர மாட்டேன், வெளியே போங்க.
டாக்டர், நான் பாலிடிக்ஸ்ல இருக்கிறவன். நான் பாலிடிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோ, பச்சை தண்ணி இல்லாத ஊருக்கு உன்னை பார்சல் பண்ணி அனுப்பிடுவேன். எதுக்கும் திங்க் பண்ணி சொல்லு.
ஆயா, வந்து இந்த பழத்தட்டை எடுத்துக்கொண்டே உள்ளவை.
ஓ,
தட்டோட எடுத்துக்கிட்டு போமா.
சரி, நேத்து கலெக்ஷன் என்னாச்சு?
கொண்டாந்துருக்கேன்.
பங்குக்கு மாமனாரையும் கூட்டு வந்துரு. அதுல எவ்வளவு இருக்கு?
தெரியாது.
தெரியாதா?
வாழைப்பழத்தை உரிக்க ஆரம்பிச்சிட்டாரு, இனிமே நமக்கு அல்வா தான்.
ம், அது 50 ரூபா எவ்வளவு இருக்கு பாரு.
50 ரூபாய் இவ்வளவு இருக்குது.
ம், அங்கேயே வச்சுக்கோ. 100 100 எவ்வளவு இருக்கு பாரு.
100 ரூபாய் 2 இருக்குது.
சீக்கிரம் பாரு. அதையும் அங்கேயே வச்சுக்கோ. 10 எவ்வளவு இருக்கு?
நிறைய இருக்குது.
அவ்வளவுதானே? அதையும் உன் பக்கமே வச்சுக்கோ. வேற சேஞ்சா எவ்வளவு இருக்கு?
5 ரூபாய் ஒரே காயின்.
அவ்வளவுதானா? அதை மட்டும் இந்த பக்கம் வை, போதும். ம்
மனுஷன்னா இவன் தான் மனுஷன்.
இப்ப இதையெல்லாம் உங்க பக்கம் தள்ள சொல்லுவீங்களே?
ம் அந்த பக்கம் என்ன இருக்கோ அது உனக்கு, இந்த பக்கம் என்ன இருக்கோ அது எனக்கு.
நிஜமாவா மாமா? நீங்க வந்த ராசி.
மாப்பிள்ள நல்லா இருக்கு.
ஏய், உன்ட்ட நான் என்ன சொன்னேன்?
இந்த பக்கம் உள்ளது எனக்கு, அந்த பக்கம் உள்ளது உங்களுக்கு.
கரெக்ட் தானே?
ஆம்.
ஓகே தானே? இந்தா இப்ப அந்த பக்கம் என்ன இருக்கு?
5 ரூபாய் ஒரே காயின் நோட்டுங்க.
இந்த பக்கம் அது உனக்கு, இது எனக்கு.
இதுவும் உனக்கு தான்டா. இந்த பிச்சுவாவுக்கு நீ பதில் சொல்லியே ஆகணும்.
அப்படியா? அதுக்கு இதுதான் பதில்.
இதையும் வச்சுக்கோ.
என்ன?
இந்த மண்ணடி மண்ணாறு யாருன்னு நீ பார்க்கத்தான் போற. என்ன என் மாப்பிள்ளை கிட்ட மன்னிப்பு கேட்கத்தான் போற.
கேப்பேன் கேப்பேன்.
மாப்பிள்ளை வாடா. என்ன
ஓடடே ஓட. ஏய், பழத்தை வச்சுட்டு போ.
தட்டு நிறைய பழத்தை வாங்கிட்டு வந்த தம்பா தூண்டு பழத்துக்கு எனக்கு தகுதி இல்லையா? நான் சாப்பிடாத பழத்தை யாரு சாப்பிடக்கூடாது, சாப்பிடக்கூடாது.
ஏய், ஐயோ ஐயோ ஐயோ, பழத்தை பஞ்சாமிர்தம் ஆக்கிட்டானே. சை,
யோ கவாயா, எங்கேயா போய் தொலைஞ்சா டாக்டர் போய் கூட்டிட்டு வா.
சொல்லுங்கண்ணா. இத வந்துருவாருங்கண்ணா.
அடடா, லேட் ஆயிடுச்சே.
ஐயோ சார், நீங்க தான் டாக்டரா?
பின்ன இந்த ட்ரெஸ்ஸை கண்டக்டரையா போடுவான்? டாக்டர் தான். என்ன ஆட்டுக்களிதா இல்ல மாட்டுக்களிதா?
இப்ப எனக்கு தாங்க கழியுது.
அதுக்கெல்லாம் எனக்கு ட்ரீட்மெண்ட் தெரியாது.
டாக்டர், புதுசா வந்திருக்க கால்நடை மினிஸ்டர் உங்களை பார்க்கணும்னு சொல்றாரு.
அப்படியா? நான் காலையில பேப்பர் படிக்காம வந்துட்டேன். ஈவினிங் போய் ஆபீஸ்ல பாக்குறேன்னு சொல்லு.
ஐயோ, அதுக்கு அவசியம் இல்லைங்க. உள்ள உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு சார்.
உள்ளையா? மினிஸ்டரா?
ஆமா ஆமா சார்.
கால்நடை மினிஸ்டரா?
कौन है तुम?
டாக்டர் மினிஸ்டர் பாக்க.
ஐயா அமைச்சர் ஐயா, நீங்க ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா நான் ஆபீஸ்ல வந்து பார்த்திருப்பேன், இல்லாட்டி உங்க வீட்டுல வந்து விழுந்து கிடந்திருப்பேன். நீங்க வாட்டுக்கு பொசுக்குன்னு ஆஸ்பத்திரிக்கே வந்துட்டீங்க. ஐயா, இந்த எருதுக்கெல்லாம் வைத்தியம் பார்த்த விதத்துல எனக்கு ஒரு விருது கிடைக்கும்னு ஊரே பேசிக்கிட்டாங்க. ஆனா அது மத்திய அரசு விருதா மாநில அரசு விருதான்னு தான் தெரியாம குழம்பிக்கிட்டு இருந்தேன். ஐயா நேராவே வந்து உட்கார்ந்து எனக்கு ஒரு அவார்டு கொடுக்குறீங்கன்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு ஐயா.
அவார்டு இல்லடா, இனிமே நீ செத்த கருவாடு கருவாடு கருவாடு.
டேய் நீயாடா?
ஆமாண்டா தேசிங்கு. டாக்டர், தம்மா தூண்டு கமிஷனுக்காக வாழைப்பழத்தை வாயில வச்சுக்கிட்டு என்னை எவ்வளவு டார்ச்சர் பண்ணுன.
ஏண்டா டேய், நீ மினிஸ்டரா நான் நம்புவனாடா? நாட்டாம கம்பெனில இருந்து இந்த கதர் சட்டையை திருடிட்டு வந்திருக்கிற, அவன் வல்லரசு கம்பெனில இருந்து இந்த கமாண்டோ ட்ரெஸ் திருடிட்டு வந்திருக்கான். கையில வச்சிருக்க இந்த துப்பாக்கியை அர்ஜுன் படத்துல பாத்திருக்கேன்டா. ஏண்டா நீங்க எல்லாம் சேர்ந்து ஒரு செட்டப் டிராமா போடுவீங்க, அதுக்கு இந்த தேசிங்கு மயங்குவானாடா? நீ மினிஸ்டர்னா அப்ப கக்கன், காமராஜர், கலைஞர், புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் யாரா சொல்றா?
ஏ டாக்டர், ஏன் என் மாப்பிள்ளை தர்மடி அடிக்கிற?
யார் நீ? யார் அது? வாடா சமுதாய துரோகி, ஏன் பாத்ரூம்குள்ள என்னடா பண்ணிட்டு இருக்கிற? பல்பு திருட வந்தியா? இருடா உனக்கு இருக்குடா.
ஏன் செக்யூரிட்டி, நான் ஒரிஜினல் ஷூட் பண்ணு.
என்னடா ஷூட் பண்ற நீ? ஏய், தீபாவளி துப்பாக்கி வச்சிருக்கீங்களாடா? பிச்சர் பிச்சர்.
ஐயோ, அவன் என்ன நினைச்சுக்கிறான்? அவன் மூஞ்சில என் கைய வைக்கிறான்.
ஐயோ ஐயோ, என்னங்கடா இது? அந்த ஆள் சுடுறாரு, ஃபேன் கீழே விழுது. நீங்க உண்மையிலேயே மினிஸ்டருங்களா ஐயா?
டேய், நான் மந்திரியானது போட போற முதல் கையெழுத்து எது தெரியுமா?
எதுங்க ஐயா?
இதான்.
புடிச்சுக்கா.
ஐயா உங்களுக்கு கையெழுத்து போட வராதுங்களா ஐயா?
வாட்? அது எனக்கு தெரியாதா?
அதான பார்த்த இங்கு பேட வாயிலேயே வச்சிருக்கீங்க.
இந்தா உன் டிஸ்மிஸ் ஆர்டர்.
என்கிட்ட ஏன் ஐயா கொடுக்குறீங்க? எதுக்கு என்ன டிஸ்மிஸ் பண்றீங்க?
என் மாப்பிள்ளை மந்திரி அடிச்சிருக்க, என் செக்யூரிட்டி அடிச்சிருக்க, நான் அடிச்சிருக்கேன், நீ என்ன அடிச்சிருக்க? உன்னை டிஸ்மிஸ் பண்ணாம கொஞ்சுவாங்களா?
டேய் டாக்டர், எங்க போற?
தெரியலங்க ஐயா.
என்ன பண்ண போற?
புரியலங்க ஐயா.
சோத்துக்கு Don't worry, இனிமே நீ தான் என்னுடைய அரசியல் பிஏ.
வரலீங்க ஐயா. ஐயா நிஜமாவா சொல்றீங்க?
யா,
எனக்கு இந்த வேலையில அனுபவமே இல்லைங்களே ஐயா, நான் என்னையா பண்ணணும்?
என்னுடைய பூட்ஸை துடைக்கணும், என் துணிமணி எல்லாம் வாஷ் பண்ணணும், காரை துடைக்கணும்.
ஐயா நான் ஒரு படிச்ச வெட்டினரி டாக்டர்.
ஓ அப்படியா? அப்ப இனிமே என்னுடைய நாயை நீ தான் குளிப்பாட்டணும்.
என்னையும் குளிப்பாட்டணும்.
ஆ,
ஒரு நாளைக்கு எத்தனை நாயத்தான் நான் குளிப்பாட்டுறது? இந்தாங்க.
ஏய்யா காஃபி லைட்டு மினிஸ்டருக்கு ஷூ மாட்டி விடியா.
சரி சார்.
கவலையப்படாதீங்க, அந்த லைசன்ஸ் உங்களுக்கு தான்.
என் மாப்பிள்ள மவுண்ட் ரோட்ல இருந்த 13 மாடி வீடு எப்ப எனக்கு வாங்கி தர போற?
ஐயோ அங்கிள், அது LIC building, central government, அது ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு செகண்ட்ல வாங்கி கொடுத்து போடுவேன்.
சிங்க வாரா இன்சுலா
சார் நான் தேசிங்கு. ஐயோ சார், ஷூ ரெடி.
வச்சுட்டு போடா.
ஐயா ஒரு கோப்புல நீங்க கையெழுத்து, சாரி கை நாட்டு வைக்கணும்.
டேய், நான் இவ்வளவு பிஸியா இருக்கிறேன், போட முடியாது, போடா.
என்கிட்ட விடு, நான் போட்டு தரேன்.
உளராதீங்க சார், இது மினிஸ்டர் போட வேண்டிய கையெழுத்து, அவரு தான் போடணும். ஐயா நீங்க கொஞ்சம்.
போடா டேய், போய் நாயை குளிப்பாட்டுறா. மறக்காம பவுடர் போடு. போடா போடா போடா.
ஹலோ, கால்நடை மினிஸ்டர் ரெசிடென்ட் ஸ்பீக்கிங்.
நான் சிஎம் பேசுறேன்யா.
சிஎம் ஐயா, ஐயா சிஎம் ஐயா, நான் மினிஸ்டர் பிஏ பேசுறேன் ஐயா.
மத்தியானம் 2 மணிக்கு அந்த மாட்டு தீவன ஃபைல்லாம் எடுத்துக்கிட்டு அலெக்ஸ் வந்து பார்க்க சொல்லு.
ஐயா பக்கத்துலயே ஐயா இருக்காங்க, ஒரு செகண்ட் உங்ககிட்ட பேசணும் துடிக்கிறாங்க ஐயா, ஒரு செகண்ட் ஐயா. ஏண்டா உனக்கு நான் ஷூ துடைக்கணுமா? இருடா, இன்னையோட நீ பிஞ்சு போன செருப்புடா. ஐயா, யாரோ புதுசா கட்சியில சேர விரும்புறாரா, மத்தியானம் 2 மணிக்கு நீங்க போய் அவரை வீட்டுல பார்க்க முடியுமான்னு கேக்குறாரு.
ஏன்டா நான் ஏன்டா அவனை போய் பார்க்கணும்? அவனை வந்து என்னைய பார்க்க சொல்லு. அதை விட்டு அவனுக்கு
ஐயா நல்லா கேட்டுக்கிட்டீங்களா ஐயா?
என்ன திமிரியா அவனுக்கு?
அவர் சொல்றாரு, எங்க சப்போர்ட்ல தானே நீங்க மந்திரி ஆனீங்கன்னு கேக்குறாரு.
ஏய், ஸ்பீக்கரை என் பக்கத்து விடா.
இந்தாங்க.
கையறா மவன, யார்கிட்ட பேசுறேன்னு தெரியுமா?
அது அது அது
என் மாப்பிள்ளைய மந்திரி ஆக்குறது நானு, அடுத்தது சிஎம் ஆக்க போறது நானு. மவனே, நான் அங்க வந்த உன்னை அப்படியே அலேக்கா தூக்கி மலக்கா போட்டுடுவா.
Correct.
அப்பால போடா.
You don't worry, CM எனக்கு பயங்கர க்ளோஸ்.
வாங்க சார், வாங்க. சீக்கிரம் வாங்க.
பரவாயில்லையே, நாம கேட்காமலே செக்யூரிட்டி பலப்படுத்தி விட்டாங்க.
சார், நீங்க எல்லாம் யாருங்க சார்?
நாங்க சிஎம் ஆபீஸ்ல இருந்து வரோம்.
என்ன விஷயம் சார்?
சிஎம் கிட்ட பேசும்போது
இவர்தானுங்க.
ஐயா ஏதோ கோவத்துல சொல்லிட்டாருங்க ஐயா.
அப்புறம் சிஎம் ஏன் அலாக்கு தூக்கி மல்லாக்க போன்னு சொன்னது யார்?
அவர் தானுங்க.
ஏதோ வயசுல பெரியவர் போதையில சொல்லிட்டாரு. ஐயா ஐயா பாத்து பாத்து, பெரிய மனுஷன், பெரிய மனுஷன். கட்சி வக்கீல் தப்பிச்சு போறாரு.
மாமா ஐயோ.
என்ன மந்திரி சார் எப்படி இருக்கீங்க?
அட பாப்பா, ஏன் மந்திரி பதவி கொடுத்தானுங்க, எதுக்காக புடுங்கினாங்கன்னே தெரியல. ஆனா அடி உளுந்தது மட்டும் தான் தெரியுது.
அட எவனாவது போன் பண்ணிருப்பான், அதை விடுங்க. சரி, நேத்து வரைக்கும் கால்நடை மந்திரியா இருந்தீங்க, இன்னைக்கு கால்நடையாவே ஆயிட்டீங்கன்னு விட்டுற வேண்டியதுதான். அப்பாவி பிராணிகளை கொண்டு வர்ற ஏழைப்பாழ ஜனங்க கிட்ட பணம் புடுங்கணும்ல, அதான் கடவுள் நம்மளை இப்படி ஆக்கிவிட்டார்.
போலீஸ் போலீஸ்,
பதட்டப்படாத, ஒன்னும் பிடிக்க வரல.
இவங்க ரெண்டு பேரும் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
யாரா பேசியது?
கார் என்றைக்கடா பேசியது? அறிவு கிட்ட இது காருக்குள்ள இருக்கிற சார் பேசுறது.
வணக்கம்.
ஏன் எடுபடி?
செட்டப். இன்னொரு முறை எடுபடின்னு சொல்லாத. நான் புதுசா நியமிக்கப்பட்டிருக்கிற கால்நடை மினிஸ்டர்.
மினிஸ்டரா?
ஐயா தொந்தரவு பண்ணாத, எதுவும் அந்த ஆபீஸ் வந்து டிரைவர் வண்டி
வண்டி எடுப்பா.
ஐயோ, இந்த தேசத்துல என்ன நடக்குதுன்னே தெரியலையே. ஐயோ, வாட்சி வாட்சி.
திருட்டு ராஸ்கல்.
திருடனை திட்டாத.
ஏன்?
நாளைக்கு அவனே போலீஸ் மந்திரியா வந்தாலும் வருவான். பாரத சமுதாயம் வாழ்கவே, வாழ்க வாழ்க பாரத சமுதாயம் வாழ்கவே. விதி விளையாடுனா விஞ்ஞானம் கிளீன் போல்டு. நான் டயலாக். ஏய், ஏன்டா அவளுக்கு பிச்சை போட்ட?
நீ ஏன் தர்மம் பண்றது தடுக்கிற?
பாவண்டா புள்ளத்தாச்சி பொம்பளை. புள்ளத்தாச்சியா இருக்கிறது பிச்சை எடுக்கிறதுக்கு ஒரு குவாலிஃபிகேஷனா? ஏன்டா ஒரு லாரி ஏறி கை ஊனமானா பிச்சை போடலாம், ஒரு பஸ் ஏறி கால் ஊனமானா பிச்சை போடலாம்.
புருஷன் கூட ஜாலியா இருந்து லோடாயி வந்திருக்கிறா. இதெல்லாம் நான் பாத்துட்டு இருக்க முடியுமா? இதோ பாருமா, பிரேசில்ல காப்பி கொட்டை எடுக்கிறான், துபாயில பெட்ரோல் எடுக்கிறான். ஆனா இந்த நாட்டுல மட்டும் பிள்ளையை பெத்து போட்டு அதுங்களை வச்சு பிச்சை எடுக்கிறான். இதுக்கெல்லாம் நாங்க ஃபைனான்ஸ் பண்ண முடியாது.
10 மாசம் சுமக்கிற சுமைய ரொம்ப ஈஸியா சொல்றியா? உன்ன மாதிரி ஆம்பளைங்க இந்த மாதிரி சுமைய சுமக்க முடியுமாயா?
என்னது இதேதான் ரொம்ப காலமா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. எங்களுக்கு என்ன சுமைகள் கிடையாதா? ஆம்பளைங்க சுமைகள் என்னன்னு இப்ப நான் காட்டுறேன். அங்கே பா, அக்கட சூடு இல்லி நோடு. டே உடுமலை, போய் அந்த 3 குடோன்களை இங்க கொண்டு வாடா, கொண்டு வாடா. நீ யாருக்கிட்ட நிப்பாட்றா? ஓபன் பண்ணி காட்டுறா ஷோரூம்களை, ஓபன் பண்றா. பாத்தியா, இதுங்க வயிறா இல்ல இது வயிறா? இதோ பாருமா, உன்னுடைய சுமையவாது 9 மாசத்துல இறக்கி வச்சிருவேன். ஆனா இவங்க எல்லாம் 25 வயசுல டெவலப் ஆன வயிறுமா இது. இத சாகுற வரைக்கும் தூக்கி சுமக்குறாங்க தெரியுமாமா? எம்மா, இவங்கள யாராவது ஒருத்தராவது நின்னுக்கிட்டு குனிஞ்சு கீழே அவங்க கால் கட்ட வரல பார்க்க முடியுமாமா?
அதை விடுறா, என்னைக்காவது மல்லாக்கப்படுத்து வைத்த காமிச்சா குழந்தைங்க அங்கிட்டு இங்கிட்டு ஏறி சறுக்கி விளையாடு.
இப்ப சொல்லு, இவங்க படுற கஷ்டங்களை பார்த்துட்டு சொல்லு, இவங்களுடைய சுமை பெருசா இல்ல ஓ சுமை பெருசா?
அட பாவிகளா, இன்னைக்கு என் பொழப்புல மண்ணை வாரி போட்டீங்களேடா, நீங்க நாசமா போவ.
அடி பாவி, இதுவும் ஃப்ராடா? சாரி சார், உங்களை எல்லாம் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். நீங்க போய் பட்டனை போட்டு உங்க வேலையை பாருங்க, போங்க.
வெட்ட வெளியில எல்லாருக்கும் மத்தியில எங்க வயித்த வெளிச்சம் போட்டு காட்டிட்டேடா.
ஆம்பளைங்களுக்கு சப்போர்ட்டா தானே பேசினேன், ஏன் டென்ஷன் ஆவறீங்க நீங்க?
நாங்க யாருன்னு தெரியுமா?
யார் நீங்க?
இவர் அசிஸ்டன்ட் கமிஷனர், நான் இன்ஸ்பெக்டர், இவங்க ரெண்டு பேரும் எஸ்ஐ. ஏண்டா நாங்க மப்டியில ரோந்து சுத்திட்டு இருக்கிறோம், எங்க மத்திய பிரதேசத்தை ஓபன் பண்ணிட்டேடா.
சாரி சார், நான் தொப்பைய பார்க்கும் போதே போலீஸா இருப்பீங்களோன்னு டவுட் வந்தது, ஆர்வத்துல செய்துட்டேன்.
இல்லடா, கன்ஃபார்ம் பண்ணி காட்டுறேன் பாரு. யோ, தமிழ்நாடு போலீஸ் அடினா என்னன்னு இவனுக்கு காட்டுங்கயா.
ஐயோ ஐயோ, அம்மா.
காதலிக்க கற்றுக்கொள்ளுங்கள் என் விழிகளிலே தத்தத்துதரம்.
கத்துக்கிறோம். ஆனா உங்க கண்ணதாசன் டியூஷன் ஃபீஸ் கொடுப்பாரா?
டேய் ஐயா, காதல உசத்தி கண்ணதாசன் பாடின பாட்டு இது. கிண்டல் பண்ண பிச்சு விடுவேன்.
என்னத்த வசதி பாடிவிட்டாரு? கண்களே கண்களே காதல் செய்வதை விட்டு விடுங்கள்னு அந்த ஆள் தானே பாடினாரு.
இத பாரு ஐயா, நீ லவ் பண்ணும் போது அவருடைய காதல் பாட்டு உனக்கு ஒத்து வருது. அந்த லவ் ஃபெயிலியர் ஆன உடனே அவருடைய தத்துவ பாட்டு உனக்கு ஒத்து வருது. அதான் என் கண்ணதாசனுடைய ஸ்பெஷாலிட்டி. ஐயா நெசமாவே கோச்சிட்டு போயிட்டானா?
பின்ன என்ன மிஸ், ஆர்கியூ பண்ணும்போது பர்சனல் மேட்டர் எடுக்கலாமா?
I am sorry.
கஞ்சி கூட நிம்மதியா குடிக்க முடியல பேய்.
எஸ் சார், மெஸ்ல இருக்காங்க.
சிவா, நீ உடனே சர்வீஸ் ஸ்டேஷன் கிளம்பு.
ஏண்டா?
ஆமா, இல்லன்னா போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டியிருக்கும்பா.
என்னடா சொல்ற?
ஆமாண்டா, திலோத்தமா அப்பாவுக்கு நாம இருக்கிற இடம் தெரிஞ்சு போச்சு. நம்மள அடிக்கிறதுக்கு செக்யூரிட்டி ஆளுங்க அனுப்பிச்சிருக்காரு. கிளம்பிக்க. நில்லு, நீ இதுக்கெல்லாம் அழட்டிக்காத. இதெல்லாம் சின்ன மேட்டர். நானே நம்ம மெஸ்ஸ வச்சு சமாளிச்சுக்கிறேன். எஸ்கேப் ஆயிக்க. இந்த பக்கம் இல்ல, அப்படி சட்டு புட்டு கிளம்பு. ஓ ஓப்பு.
என்னடா வந்துட்டேன், பசிக்குதா?
எனக்கு பசிக்கிறது இருக்கட்டும், நீங்க களி சாப்பிடுறீங்களா?
களியா? எதுக்கு?
வாங்க காட்டுறேன், சீக்கிரம் வாங்க. ஐயோ கதை கந்தல், அங்க பாத்தீங்களா?
யாரடா அவங்க?
இன்கம் டாக்ஸ் கட்டிருக்கீங்களா ஒழுங்கா?
இன்கம் டாக்ஸா? இன்கம் டாக்ஸ்னா என்னது?
ஐயோ, அப்படி ஒண்ணு இருக்கிறதே தெரியாதா?
தெரியாதே.
ஐயோ போச்சு மெஸ், அவ்வளவுதான். வருமான வரி சோதனை, விசாரணை, கைது, ஜெயிலு, களி, அவ்வளவுதான். ஊத்தி மூடிட்டாங்க மெஸ். நான் வர்றேன்.
டேய் டேய் டேய், ப்ளீஸ்டா ஹெல்ப் பண்றா, எனக்கு ஒண்ணும் தெரியாதுடா, ப்ளீஸ்.
ஐயோ தர்ம சங்கடமா போச்சே, என்ன பண்றது?
அது ஆமாடா, டேய்
சரி வாங்க வாங்க, வயசுல பெரியவரா இருக்கீங்க, அரசாங்கத்தை ஏமாத்திருக்கீங்க. உள்ள கொண்டு போய் வச்சனா 10 வருஷம். இனி நான் எங்க போறது? ஓய் சாப்பாட்டுக்கு கவனமா கேளுங்க. அவங்க வந்துருவாங்க, நான் உள்ள போய் ஒளிஞ்சுக்கிறேன். நீங்க என்ன பண்றீங்க? அவங்க என்ன கேள்வி கேட்டாலும் நான் சொல்றேன், அப்படியே திருப்பி சொல்லுங்க.
ஓகே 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 ஓகே.
கரெக்டா சொல்லுவீங்களா? கரெக்டா சொன்னீங்கன்னா விசாரணையை குழப்பிக்கலாம். ஓகேயா? சரி ஓகே, நான் உள்ள போய் ஒளிஞ்சுக்கிறேன். கதவை சாத்துங்க ஐயா, பெருசு கதவை சாத்துங்க.
விசாரணை என்ன பேசி பேசி குழப்பறதா இப்ப பேசணும். ஐயோ வந்துட்டாங்கோ வந்துட்டாங்கோ.
நாங்க பிளாக் டாக் செக்யூரிட்டி சர்வீஸ்ல இருந்து வரோம்.
சீ, ஏன் வந்தீங்க?
ஏன் வந்தீங்கோ?
இது கண்ணதாசன் மெஸ் தானே?
இதாண்டா இதாண்டா.
இதாண்டா அதாண்டா.
இங்க மெஸ் விஸ்வநாதங்கிறது
யாரு?
யாரு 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 யாரு?
யாரா? அப்ப அது நீங்க இல்லையா?
இல்லைனா இல்ல, இருக்குன்னா இருக்கு.
இருக்குன்னா இருக்கு, இல்லைன்னா இல்ல, இல்லைன்னா இல்ல, இருக்குன்னா இருக்கு.
இது மெஸ் தானே?
அப்படியா?
அப்படியா?
அப்படியாவா? என்ன எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அப்படியான்னு கேக்குறீங்க?
நிஜமாவா?
நிஜமாவா?
நிஜமாவா? இங்க யாராவது கொஞ்சம் ஸ்டெடியானவங்க இருக்காங்களா?
எனக்கு ஒரு காதலி இருக்கின்றாள்.
எனக்கு ஒரு காதலி இருக்கின்றாள், அவள் ஏழு சுரங்களில் சிரிக்கின்றாள்.
அவளாவது ஸ்டெடியா இருக்காளா? அவளும் மென்டலா? சுத்தம்.
ஓ
வாடாங்க, நம்ம முதலாளி பொண்ணு கல்யாணத்துக்கு சமையல் ஆர்டர் கொடுக்கறதுக்கு மெஸ் விஸ்வநாதனை காட்டுறான்னு சொன்னா ஏதோ மென்டல் கேஸ் காட்டுறியே. அவங்க தான் பிளாக் டாக்ஸ். வரேங்க வரேங்க.
God bless you.
Same to you.
போனால் போட்டு போடான்னு சொல்லுங்க, போனால் போட்டு போடான்னு சொல்லுங்க. நான் ஒய்யா சொல்றேன், நான் சொல்ல வேண்டியதா இருக்கு.
டேய் டேய், நல்ல கல்யாண ஆர்டர் கெடுத்துட்டியடா மகா பாவி, இப்படி பண்ணலாமா?
நீங்க அண்ணன் மாதிரி, நான் உங்க தம்பி மாதிரி. ஆமா.
அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே. ஏய் உள்ளே கடறா நீ பட்னியாரு நீ இன்னைக்கு முழுக்க வெளியே எப்படி வர்றேன் நான் பாத்துறேன். கவனிச்சுக்கிறேன் அவனை.
மெஸ்ஸு மெஸ்ஸு இந்தாங்க.